ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா அந்த ட்ரையாங்கிள் லவ்க்கு பாரு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு என்னமோ அப்படி தோணலைங்க. இது எப்போ வேணால் கமருதீன் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவான். அவன் தான் தெளிவாக சொல்லிட்டான், என்னால் ரெண்டு பேர்கிட்டையும் பேச முடியாது, பேசாமல் இருக்க முடியாது, நான் ரெண்டு பேரை வச்சு தான் வண்டி ஓட்டுவேன் அப்பட்டமாக ஒத்துக்கிறான். அவனால் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. அவன் எஃப்ஜே வந்து நான் அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிவிட்டு அவன் ஒன்று அதே தான் பண்ணுறான். இவன் வந்துட்டு நான் இப்படி தான் இப்படி தான்றது தெளிவாக தைரியமாக சொல்லிட்டு பண்ணுறான். நான் மட்டும் ரெண்டுத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. கமருதீன் எஃப்ஜே இந்த ரெண்டு ஆம்லிங்களோடது அதே வேர்ஷனில் பொம்பளை வேர்ஷனாக ஒன்று பண்ணுது இந்த அரோரா. அது துஷாருமா, அதுக்கப்புறம் கமருதீனா, அதுக்கப்புறம் இப்போ எஃப்ஜேவா, அப்புறம் கானுக்குட்டியா. இப்போ கமருதீன் பேசலனாலும் கானுக்குட்டி இருக்காரா கானுக்குட்டி அப்படின்னு. அதுக்கப்புறம் விக்ரம் கம்ஃபர்ட் ஜோனா. எனக்கு புரியவே இல்லை, நீங்கள் மூணு பேரும் என்னதாண்டா பண்ணுறீங்க, ஏன்டா எங்களை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? ரிவ்யூ பண்ணணும்னு நினைக்கிற நாங்கள் கண்டஸ்டண்ட்டோட ப்ளே எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணுறதுக்கு பதில் உங்களோட கேரக்டர் அசாசினேட் பண்ணுற அளவுக்கும் அந்த கேரக்டரை ரொம்ப கேவலமாக பேசுகிற அளவுக்கும் நாங்கள் ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு எங்களை கொண்டு வந்துட்டீங்களேடா அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா அதை தவிர்த்துட்டு பேசலான்னாலும் அது மட்டும்தான் இருக்குது, அதை தவிர்த்து பேசவே முடியாது. ஏன்னா அதை தான் ஒன் ஹவரில் காட்டி அடல்ட் கண்டென்ட்டுனும் டிஆர்பினும் அந்த ட்ரையாங்கிள் லவ் தான் நீங்கள் திருப்பி திருப்பி காட்டுறீங்க. எஃப்ஜே வியானா, எஃப்ஜே அரோரா, எஃப்ஜே ஆதிரைன்னு அது புரியவே இல்லை. இந்த சீசனு கேவலம் கெட்டு இப்படி தான் போயிட்டுருக்கு. என்னமோ ஒன்று தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் ரிவ்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்காகவாது பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் சீரியஸ்லி சொல்கிறேன் கைஸ், ஷோ பார்க்கவே பிடிக்கவே மாட்டேங்குது. லைவ்லாம் ரொம்ப கடுப்பாக இருக்குது. ரிவ்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோமே, இதே ரிவ்யூ பண்ணாமல் இருந்தால் கூட நான் அப்படியே ஜஸ்ட் லைக் that விட்டுருவேன். ஆரம்பிச்சிட்டுமே அப்படிங்கிறதுக்காக பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வீடியோஸ் போடணும், இல்லைனா இவ்வளோ நாள் ரிவ்யூ பண்ணிட்டோம் இன்னும் கொஞ்ச நாள் தானே அப்படின்ற அந்த புஷ்ஷுக்காக தள்ள வேண்டியதாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சரி ஓகே, இந்த ட்ரையாங்கிள் லவ்வில் என்னதான்ப்பா விஷயம் அப்படின்னு சொன்னால், நேற்று நைட் ரொம்ப நிறைய நடந்தது லைவில். அப்புறம் ஒன் ஹவரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரோராவும் பாருவுமே உட்காந்து பேசினாங்க. ஆதிரை பாருக்கிட்டேயும் தனியாக பேசினாங்க, அரோரா கிட்டேயும் தனியாக பேசினாங்க. அவங்க சொன்னது ஒரே விஷயந்தான், அந்த நாமினேஷன் ப்ராசஸில் பாருக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு, அரோரா பண்ணிட்டாங்கன்னு. அப்போ நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் போன வீடியோஸில், ஆதிரை தெளிவாக சொல்லிட்டாங்க, இது நீங்கள் ஒரு கேமில் பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்கள் கேம் ஸ்ட்ராட்டஜி, இல்லை ரெண்டு பேருமே மெச்சூர்டான பொண்ணுங்க தான் அப்படின்னும் போது அவன் ரெண்டு பேரையும் வச்சு வண்டி ஓட்டுறான் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு போகலாம், அது உங்கள் இஷ்டம், அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அரோரா கிட்டேயும் போய் உட்காந்து அவங்க எஃப்ஜேவை மீன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அரோரா வந்துட்டு கமருதீன் கூட சண்டை போட்டுட்டு நைட்டில் போய் அழும்போது ஆதி ஆதிரை தான் போய் சமாதானப்படுத்தி, நானும் இந்த இந்த இடத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், ஸோ நீ கேம் ஆட வந்து அதை பாரு, ஸோ உன்னோட கேமை லூஸ் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி, ஸோ உனக்கு என்ன தேவைன்றதை நீ தான் டிசைட் பண்ணணுன்ற ஆங்கிளுக்கு எஃப்ஜேவை ரிலேட் பண்ணி, ஏன்னா அவங்களோட கேம் அவங்க லூஸ் பண்ணது எஃப்ஜேவால் தான் அப்படின்னும் போது வெளில இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்து அதை கொஞ்சம் பூசி மழுப்பி சொல்லுவாங்க. ஸோ இதே இடத்துல வியானா கிட்டேயும் சாண்ட்ரா சொல்லுவாங்க, ஆதிரை ஏன் வெளில போனாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல கேட்பாங்க. ஆமாம், அவங்க சில ரீசன்ஸ்க்காக அது வேறு ரீசன்ஸ் அப்படின்னும் போது அப்போ உன் கேமே நீ உஷாராடு, உனக்கும் அதே தான் சொல்கிறேன் அப்படின்னு இன்டைரக்டாக வியானாவையும் வந்து சாண்ட்ராவும் வார்ன் பண்ணுறாங்க. சரி, இதுக்கு நடுவில் கமருதீனுக்கும் அரோராக்கும் என்ன சண்டைன்னா நேற்று ஒன்னாரில் பார்த்துருப்பீங்க அந்த பட்டும் படாமல் அந்த சண்டை. ஏன்னா கமருதீன் வந்து பாரு ஏன் நீ நாமினேட் பண்ண அப்படின்னு அரோரா கிட்ட கேட்டிருப்பாரு. ஏன் அவளை நான் நாமினேட் பண்ணக்கூடாதா, அவள் மட்டும் போன வாரம் வியானாவை வந்து வச்சு என்னை ரெண்டு ஓட்டு அரோராக்கு வரணும்னு சொல்லி அவள் அவளோட ஓட்டையும் போட்டு இன்னொரு ஓட்டையும் எனக்கு போட வச்சாலும் நான் அதை பற்றி நான் நிறைய பேசிட்டேன். அவங்க எல்லாரையும் நாமினேஷனில் கொண்டு வரணுன்றதுக்காக பண்ணது, ஸ்பெசிஃபிக்காக அரோரான்னு பண்ணலை. ஆனால் இவளுக்கு ஸ்பெசிஃபிக்காக பாரு மேலே இருக்க அந்த வெஞ்சன்ஸு, அதுக்கு அது ஒரு காரணம்னு சொல்கிறான். ஆனால் பழைய கதைலாம் முடிஞ்சு போயிடுச்சு, அவளும் இப்போ தலையிடுறதில்ல. ஸோ என் கேமை நான் ஆடணுன்னும் போது என் என்கிட்டயும் அவள் வந்து பட்டும் படாமல் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்கிறாரு. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒன்று இருக்குன்னு உனக்கு தெரியும், அதே சமயத்தில் நாங்கள் கேமுக்காக தள்ளி இருக்கணும்னு தெரியும். நீ வந்து அவ அவளை கார்னர் பண்ணுற நீ நீ திருப்பி எதுக்கு? ஏன்னா ஒரு இடத்துல வந்து அரோரா வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லுவாங்க, எனக்கு நாமினேஷன் பண்ணவே யாரையும் பிடிக்கல, யாரையும் ஹர்ட் பண்ணி நாமினேஷன் பண்ணுறதுன்றது அப்படின்னு ஒரு இடத்துலலாம் சொல்லியிருப்பா அரோரா. அதாவது இவரெல்லாம் இந்த யார் அந்த சாமியார் கலையரசன்லாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நாமினேட் பண்ணால் அவர் வெளில போயிட்டா அவருக்கு சம்பளம் போயிடும், அதனால எனக்கு மனசே இருக்காது அதுக்கெல்லாம் சொல்லியிருப்பா. அப்படி வந்து நாமினேட் பண்ணவே கஷ்டமாக இருக்கும், அந்த ப்ராசஸ் தான் எனக்கு கஷ்டமான விஷயம், இந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு அதுதான் கஷ்டமான விஷயம், நான் ஜாலியாக இருந்துட்டு தானே போக வந்தேன் அப்படின்லாம் சொன்ன நீ இப்போ நாமினேஷன் உரிமைன்னு பேசுகிற, அந்த இடத்துல பார்வை தான் நீ பண்ணுற. ஸோ அவ அவள் வந்து இப்போ நம்ம ரெண்டு பேருமே டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, இல்லை எங்களுக்குள்ளே எதுவாக இருந்தாலுமே நாங்கள் வெளில போய் பார்த்துக்கலாம் டிஸ்டர்ப் பண்ணி நானும் அவளை தனித்தனியாக கேம் ஆடும்போது நீ திருப்பி திருப்பி அவளை எதுக்கு நோண்டிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கமருதீன் பாருக்காக பேசுவார். பாருக்காக பேசணுன்னா இப்போ என் ஓட்டை நான் போடக்கூடாதுன்னு சொல்கிறேன், போடா அவளுக்காக சப்போர்ட் பண்ணி வரியா போடா அப்படின்ட்டு போயிடுவாவோ அவ அரோரா. அப்போ அதனால போடான்னா போ, நீ பேசலன்னா போ அப்படின்னு அடுத்த நிமிஷம் எடுத்துன்னு வந்து அவன் பாரு கிட்ட உட்காந்து பேசுவான். நாளைக்கு காலையிலேருந்து நான் தூங்கி எழுந்திரிக்கும் போதே பாரு முகத்தில் தான் முழிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் அவனோட பிட்டு எடுத்துன்னு வந்து அது இல்லைனா இது, இது இல்லைனா அது அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான். இது புரியாத இந்த மக்கு பொண்ணு வந்து அவன் வந்தாலே அவனை உட்கார வச்சு பேசி அவனுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குது. அதுக்கப்புறம் அதே விளக்கத்தை வந்து அரோரா கிட்டேயும் பேசிச்சு. ஆனால் ரெண்டு பொண்ணுங்களும் உட்காந்து பேசும்போது அவள் இங்கிலீஷ்லேயே ரொம்ப பீட்ரு விட்டுட்டு இருந்தா அரோரா. ரொம்ப டீசென்ட் மாதிரி, இங்கிலீஷில் பேசுகிறவங்களாம் என்ன வெள்ளையாக இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, இங்கிலீஷில் பேசுகிறவங்களாம் ரொம்ப டீசெண்டாக என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருந்தது. அதாவது அவள் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்காளாமா அரோரா, எனக்கு வந்து நீ பாரு கிட்ட பேசுறது பிரச்சனை இல்லை, நீ வந்து ப பாரு கிட்ட பேசிக்கோ, நான் ஜஸ்ட் உன்னோட ஃப்ரெண்டு தான் அப்படி இப்படி நான் தான் அவனை சொல்லிட்டே இருப்பேன், ஆனால் அவன் தான் உங்ககிட்ட வந்து பேச மாட்டான் செய்ய மாட்டான்ற மாதிரி. ஸோ இவ வந்து ஜஸ்ட் லைக் that கமருதீனை விட்டுற மாதிரியும் அவன் தான் வந்து அரோரா கிட்ட வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி ஒரு மாதிரி பிளேட்டே திருப்பி போட்டு அவள் பேசுகிறா. ஆனால் நம்மளுக்கு நல்லா காமிச்சிடுறாங்க, அவள் வந்து பாரு கிட் பாரு ஏன் நாமினேட் பண்ணன்னு கேட்ட கேள்விக்கு தான் இவருக்கு ட்ரிகர் ஆகிட்டு நீ அவளுக்காக வக்காலத்து வாங்கி இங்கே பேச வந்தியா, அவளை நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்ட வந்து சொல்லுவியா, அது சொல்கிறதுக்கு நீ யார் அப்படின்னும் போது அதை அப்படியே மாற்றி போட்டு இவ் இவனை இவளை இவகிட்ட வந்து அவனாக தான் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி இவ ஒன்று சொல்கிறா. ஏன்னா அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ளேயே ஒருத்த மாதிரி அவன் ஆயிட்டான் அப்படி. ஏமா ஜென்ரலாகவே ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்களே தவிர ஃப்ரெண்டை யாரும் ஃபேமிலிக்குள்ளே எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. ஃப்ரெண்டை ஃபேமிலிக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து எத்தனையோ விஷயங்கள் வந்து எக்கு தப்பாலாம் போகிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஸோ ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்களே தவிர ஃப்ரெண்டை ஃபேமிலிக்குள்ளே எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அப்படின்னும் போது நீ இப்போ இவரை ஃப்ரெண்டாக பார்க்குறியா ஃபேமிலியாக பார்க்குறியா அப்படின்னு தான் ஒரு கேள்வி. அப்போ நீ துஷாரா என்னவா பார்த்த அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது இந்த இடத்துல வந்துட்டு தெளிவாக வந்து பாரு சொல்கிறாங்க, ஓகே நீ துஷார் கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த லோன்லினஸ் இருக்க, அதனால உன் கம்ஃபர்ட் ஜோனுக்கு ஒரு ஃப்ரெண்டாக வந்து கமருதீன் வரான். பட் ஆனால் அது ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்குள்ளே வந்து நான் வந்து கமருதீன் கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் மீறி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பர்சன்டேஜ் ஜாஸ்தி இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஆஸ் அ ஃப்ரெண்டாக தான் நீ அவங்க கூட பழகுறேன்னா அப்போது எனக்கும் கமருதீனுக்கும் இருக்க அந்த ஸ்பேஸை வந்து நீ வந்து புரிஞ்சுக்கிட்டு நீயாவே அதை விலகி இருக்கலாம்ல. நீயும் பாருவும் அந்த ஒரு லெவலில் இருக்கீங்க, நான் ஜஸ்ட் உனக்கு ஃப்ரெண்டு தான், நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நீயே அந்த ஸ்பேஸை வந்து அவனுக்கு புரிய வச்சோ இல்லை அவன் செய்கிற தப்பை புரிய வச்சோ அந்த எங்களுக்கான ஸ்பேஸை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கலாம்னு ரொம்ப டீசெண்டாக பொறுமையாக பாரு கேட்பாங்க. ஸோ முதல் மாதிரி பாரு கத்துறதில்ல, எதிராளியை சொல்கிறத கேட்காம இவங்க பாட்டுக்கு இவங்க பாயிண்ட் சொல்கிறதில்ல, நிறைய எதிராளியை பேச விட்டு அவங்க வாயிலேருந்தே வார்த்தைங்களை வாங்கி அவங்களோட விஷயங்களை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்றது நல்லா தெளிவாக தெளிவாக தெரியுது. ஸோ இதில் அரோரா கிட்ட பேசும்போது அரோரா நிறைய விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆனதும் இல்லை பாரு தன்னோட விஷயங்களை கிளாரிட்டியாக எடுத்து வச்சதும் நல்லா தெளிவாக நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அரோரா வந்து ரொம்ப நியாயமாக முன்னாடி பேசினாலும் பின்னாடி போய் என்னென்ன வந்து பாருவை பற்றி பேசியிருக்காங்க அப்படிங்கிறது லைவ் பார்த்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். மாட்டு சாணின்னு சொன்னது, அவெல்லாம் ஒருத்தியான்னு சொன்னது, அவளை வெளில கிளப்புறது தான் என்னோட முதல் வேலை அப்படிங்கிற மாதிரி பேசினது. முந்தா நேற்று கூட எஃப்ஜே கூட உட்காந்து பேசும்போது அவ எங்கே வெளில போகிறான், அதான் கண்ணு மாதிரி உட்காந்துருக்காளே அப்படின்னு சொல்லி அவளை மட்டுமே நாமினேட் பண்ணுறதையும் அவளை எதிராளியாக வச்சு ட்ரீட் பண்ணுறதுமே ஒரு விஷயம். ஏமா உனக்கு ஏமா அந்த பொண்ணு அவ்வளோ வம்பு, அவள் அவன் மேலே இருக்கிறது ஒரு அட்ராக்ஷன்னு சொல்லிட்டா. அது வந்துட்டு வெளியில் போய் பண்ணுறோம் பண்ணலங்கிறது அவங்களுக்கு அவங்களுக்கான விஷயம், மெயின்டைன் பண்ணுறாங்க பண்ணலன்னு அது அவன் கமருதீனும் ஒத்துக்கிறான், அவளும் ஒத்துக்கிறா. ஆனால் நீ வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, சரி நீ வெளில போய் அந்த ஃப்ரெண்டை கண்டினியூ பண்ணுவியா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் நீ பளிச்சுன்னு பதில் சொல்ல. ஏன்னா வெளில போனால் நீ துஷார் துஷார் கூட நீ பண்ணுவியா இல்லை யார் கூட பண்ணுவேன்றது உன்னோட சாய்ஸ், அதுக்குள்ளே அவள் வரல. ஆனால் அவ அவளை பார்வை மட்டும் நீ ஏன் நோண்டிட்டு இருக்க? ஒரு ஸ்டேஜில் என் கூட வந்து கமருதீன் பேசினா பாரு என்கிட்ட சண்டைக்கு வரான்னு சொல்கிற பட்சத்தில் இப்போ நீ பண்ணது என்ன? அவள் சண்டைக்கு வரதுக்காக ஒரு ரீசன் சொல்லிட்டா, எனக்கு பொசசிவ்னஸ் அன்றதை அவள் தெளிவாக சொல்லிட்டா. நீயும் அரோராவும் வந்து முன்னாடி எதையாச்சும் பண்ணீங்கன்னா அது எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது, இல்லை வந்து என்னை ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஆகுது, அது எனக்கு பிடிக்கல கமருன்னு அவள் ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டே இருக்கா. அரோரா கிட்டேயும் டீசெண்டாக சொல்லிருப்பா. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இதுங்க திருந்தானே அவள் பாட்டுக்கு அவ கேம் ஆரம்பிச்சிட்டா ஆட ஆரம்பிச்சிட்டா. இவனாக தான் போன வாரம் போய் உட்காந்து பாரு கூட வந்து உட்காந்து அடுத்த நாளே நாமினேஷனில் வந்துட்டேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் நீ அரோரா பின்னாடி தான் சுற்றினேன், ஆனாலும் இப்போ நாமினேஷன் நீ வந்திருக்கீ இந்த வாரம் மண்டே அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வர நம்மளுக்கு கேட்க வேண்டியதாக இருக்குது. சரி கமர், நீ பாரு கூட உட்காரும்போது அது பாரு நாமினேஷன் வருவா, நீயும் நாமினேஷனில் வருவ. இப்போ வந்து நீ அரோரா கூட உட்காரும்போது அரோரா நாமினேஷனில் வரல, நீ மட்டும்தான் நாமினேஷனில் வந்திருக்க. ஸோ அவளோட கேம் இதுதான், இப்பயாவது புரிஞ்சுக்கோ அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதுக்குன்னு கமருதீன் முட்டாளான்னு கேட்டால் அவன் ரெண்டு பொண்ணுங்களே முட்டாளாக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் பாருவும் லேஸ் பட்டவங்க இல்லை, அவங்க கேமோட பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க தான் ரியல் பிளேயர் அப்படின்ற இடத்துல அவங்க இருக்காங்க.
இவ பாரு கிட்ட மட்டுமே கேம் ஆடி தன்னை வந்து ஒரு எழுபது நாள் வரைக்குமோ எண்பது நாள் வரைக்குமோ ஏன் அந்த ஷூட் கேஸ் பண ஷூட் கேஸ் எடுத்துகிட்டு போய், ஏன்னா அவளுக்கு பணம் தான் முக்கியம் முன்னாடி சொல்லிட்டா. அவளுக்கு ஆனால் அந்த கேமுக்கு அவள் வந்ததே ஒரு மூணு மாதத்துக்கான ஒரு மேக்கப் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்காக அந்த சேலரி யூஸ் ஆகுன்ற மாதிரி தான் அவள் சொல்லியிருக்கா. ஒரு இடத்துல ஸ்டார்டிங்கில் அவள் பதிவு பண்ணியிருப்பா அரோரா அப்படின்னு சொல்லும்போது பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் உள்ளே இருப்பா. அந்த மாதிரி தான் தள்ளிக்கிட்டே வருவாள். ஆல்ரெடி இப்போ சிக்ஸ்டி டேஸ் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இந்த வாரம் நாமினேஷனில் இல்லை சிக்ஸ்டி த்ரீ ஆகிடும் இந்த வாரம் போச்சு அப்படின்னு சொல்லும்போது. ஸோ இப்போ தான் வீட்டுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் புத்திசாலிங்களாம் ரியலைஸ் பண்ணுறாங்க, இந்த அரோரா அவன் விக்ரமோ கனியோ மற்றவங்களோ எல்லாருமே வந்து சபரி எல்லாருமே இப்போ பாருடா இந்த அரோரா வந்து முன்ன முன்னாடி கிளம்பிடுவா, ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் கிளம்பிடுவான்னு பார்த்தா எழுபது சிக்ஸ்டி டேஸ் வரைக்கும் வந்துட்டாள்டா, இவ இப்படியே one hundred and five days வரைக்கும் வந்துருவா போலன்னு இப்போ தான் அந்த புத்திசாலிங்க ரியலைஸ் பண்ணுது. ஸோ நீங்கள் முதல்லேருந்தே பார்வை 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 அடித்து இந்த மாதிரி மிக்சர் கண்டென்ட் எல்லாம் உள்ளே விட்டிங்கன்னா இப்படி தான் அதுங்க வளர்ந்துக்கிட்டே வரும்னா அது அவளே அரோராவே ஒத்துக்கிறா லைவ்ல. ஆ உங்களுக்குலாம் அப்போ தெரிலல இந்த விஷச்செடி வந்து இப்போ தான் வீடு ஃபுல்லாக பரவுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ தான் தெரியுதுல்லன்னு அவளே அவள் அவளை வந்து விஷச்செடின்னு சொல்லிக்கிறா. நம்ம சொல்லவே தேவையில்ல, அது வரைக்கும் நம்மளை அவளை பாராட்டணும், அவளை அவளே விஷச்செடின்னு சொல்லிக்கிறதுக்கு. ஆனால் விஷச்செடின்னு நீங்கள் கிண்டலாக சொல்கிறாலுமே உண்மை அதுதான் அப்படின்னு சொல்கிறது எத்தனை பேருக்கு அந்த வீட்டில் புரிஞ்சதோ இல்லை எத்தனை ஆடியன்ஸ்க்கு புரிஞ்சதோ, அவள் சென்சிபிளானவ, நல்ல சோல், குட் சோல் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் அவள் விஷச்செடின்னு அவளே தாங்க சொன்னாங்க, நாங்கள் ரிவ்யூவை சொல்லலை. இது ஏதோ ஒரு இடத்துல நான் கமெண்ட்ஸில் கூட சொன்னப்போ, ஐ மீன் வீடியோஸ்லேயும் ஷார்ட்ஸ்லேயே இதுலேயும் சொன்னப்போ அவ்வளோ வந்து கமெண்ட்ஸில் என்ன திட்டினாங்க, இப்படி பேசுவீங்களா ஒரு பொண்ணு, அப்படி பேசுவீங்களா அப்படின்னு. இப்போ நான் சொல்லலைங்க, அவளே தான் அவளை சொல்லிக்கிறா, அவள் சொன்னதை தான் நான் திருப்பி சொல்கிறேன், ஓகேவா? ஸோ அந்த விஷச்செடி வீட்டுக்குள்ளே இருக்குன்றதே தெரியாத அளவுக்கு எழுபது நாள் அவள் தள்ளிட்டு இப்போ தான் அது வெளியில் தெரியுதுன்னும் போது ஸோ எல்லாருக்குமே இப்போ நெக்ஸ்ட் எப்படியாவது அரோரா வெளில தள்ளணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நீங்கள் அப்படி தான், நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் பிளேயர்ஸே நீங்கள் அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உள்ளே இருக்க மிக்சர் கண்டென்ட்லாம் உள்ளுக்கு இருந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் ரீசனாக ரம்யா, அரோரா இந்த மாதிரி வந்து மிக்சர் கண்டென்ட்லாம் உள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ நாமினேஷனில் கமருதீன் தான் வந்திருக்கா, அரோரா வரல, பாருவும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அரோரா இன்னொரு கேள்வியும் கேட்குறா. பாரு கேட்ட கேள்விக்கு அவகிட்ட பதில் இல்லை. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் இருக்குன்னா நீ அந்த ஸ்பேஸை கொடுத்துருக்கலாம்ல, நீ ஃப்ரெண்டுன்னு தானே சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அவகிட்ட பதில் இல்லை. அவள் இன்னொரு கேள்வி அடுத்து கேட்குறா, அப்போ நீயும் தானே பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொன்ன வெளியில், அப்போ கமருதீன் கிட்ட பழகுறியா அப்படிங்கிற மாதிரி. அவள் அதை சொல்லிட்டா, நான் ஒரு டெஃபென்ஸ் மெக்கானிக்கல் மெக்கானிசம்காக தான் அதை யூஸ் பண்ணேன். இன்னொன்று ஸ்டார்டிங்கில் எல்லாருமே லவ் கண்டென்ட் வச்சு தான் ஓட்டணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது என்னோட டெஃபென்ஸ் மெக்கானிசமாக அது நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவள் சொல்கிறா. ஸோ அது அவளுக்கு இருக்கு இல்லைன்றது ஒரு விஷயமா இருக்கட்டும். ஏமா அரோரா உனக்கு பாய் ஃப்ரெண்டே இல்லை வெளில, உன் பாய் ஃப்ரெண்டை நீ சீட் பண்ணுற, உன் பாய் ஃப்ரெண்டை வந்து கோவப்படுறான் அப்படின்னு உன் ஃப்ரெண்டு ரியா நீ முதல் ரெண்டு வாரத்தில் நீ கேவலமாக துஷார் கூட கேம் ஆடும் போதே அவள் சொல்லிட்டு இருக்கா ரியா இன்டர்வியூலலாம், அவள் பாவம் அரோராவோட பாய் ஃப்ரெண்ட் அவன் கதறிட்டு இருக்கான் வெளில, இவன் என்னடா நான் கேம் ஆட போயிட்டு அந்த துஷார் கூட சேர்ந்து இவ்வளோ பண்ணுறா அப்படின்னு. இப்போ என்னவோ ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஃபேமிலி சைட்லேருந்து பேச விட்ட ரியா உனக்கு நியாயம் பேசுகிற மாதிரி ரொம்ப தான் நியாயம் பேசுனாங்க. ஆனால் அவங்க முதல் ரெண்டு வாரம் உன்னை அவங்க இன்டர்வியூஸ்லலாம் கிழி கிழின்னு கிழிச்சு தான் இருக்காங்கன்னும் போது உனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டா ரெண்டு பாய் ஃப்ரெண்டா இல்லை ஊரெல்லாம் பாய் ஃப்ரெண்டான்றது ஊருக்கே தெரிஞ்ச விஷயமா, அதுக்கு நீ விளக்கம்லாம் கொடுக்காத, ஓகேவா? இப்போ நீ உள்ளுக்கே இத்தனை பாய் ஃப்ரெண்டு வச்சிருக்க, வாரத்துக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டு, அப்போ இந்த வாரம் உன்னோட பாய் ஃப்ரெண்ட் எஃப்ஜே தானே, இப்போ கமருதீனை விட்டோன்னே நீ காணுக்குட்டியை வச்சுக்குவ, இல்லைனா வந்து விக்ரம் கம்ஃபர்ட் ஜோனுன்னுவ, அப்புறம் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எஃப்ஜே கிட்ட போவேன். அவனும் வந்து ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு பொண்ணை வச்சு ஓட்டுவான். போன வாரம் வியானா வச்சு, அப்புறம் திடீர்னு ஆதிரை உள்ளே வந்தோடனே வியானத்தை சைலண்ட் ஆக்கிட்டான், இப்போ உங்ககிட்ட வண்டி ஓட்டுவான் அப்படின்னும் போது அவனுக்கு நீ சளைச்சவனும் இல்லை, உனக்கு அவன் சளைச்சவனும் இல்லை. எஃப்ஜே ஆதிரை அரோரான்னு எடுக்கும்போது அது பொண்ணுங்களை வச்சு கேம் ஆடுறது அது கேவலம் அப்படின்னு சொன்னால் எஃப்ஜே நீ வந்துட்டு ஆம்பளைங்களை மேனிப்புலேட் பண்ணி ஒரு கேம் நீ ஆடுறன்னா ரெண்டுத்துக்கும் ஒன்றோட ஒன்று சளைச்சதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சீசனில் நம்மளுக்கு இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்றது தான் ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அவள் அந்த கேள்வி கேட்டோன்னே பாய் ஃப்ரெண்ட் பற்றி பாரு அதுக்கும் விளக்கம் கொடுத்துட்றான். இதில் ஆனதுக்கப்புறம் நைட்டில் திருப்பி வந்து ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க. ரெண்டு பொண்ணுங்க பேசுறது பார்த்தா வந்து கமருதீனே உட்கார வச்சு பேசலாம் அப்படின்ற மாதிரி அது ஒரு நல்ல தெளிவான முடிவுன்னு நான் சொல்லுவேன். அட்லீஸ்ட் அதையாச்சும் பண்ணிங்களே, நீங்கள் தனித்தனியாக தனித்தனியாக சண்டை போட்டுட்டு இல்லாமல் அவனை உட்கார வைங்க, அந்த புள்ளையார் தானே எல்லாத்துக்கும் காரணம், அந்த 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 அவரை உட்கார வச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஒரு இடத்துல கமருதீன் சொல்லிடுறான், எனக்கு உங்ககிட்ட இருக்கிறது ஃப்ரெண்டு தான், ஆனால் வந்து எனக்கு வந்து பாரு மேலே தான் ஒரு அட்ராக்ஷன் இருக்குன்றதை அவனும் டேரெக்டாகவோ இன்டெரக்டாகவோ சொல்லிடுறான். ஸோ இது சொல்கிற இடத்துல அவள் ஹர்ட் ஆகிடுறா பா அரோரா. அதே சமயத்தில் பாரு சொல்கிறா, நீ என் கூட வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மீறி ஒன்று இருக்குன்றது நம்ம ரெண்டு பேருக்கு தெரியும், ஆனால் ஏதோ ஒரு இடத்துல நீ அரோராக்கு ஹோப் கொடுத்துருக்க, அதுதான் அவளை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு அப்படின்னும் போது அதை கமருதீனும் ஒத்துக்கிறான். ஆமாம் நானும் கொடுத்துருக்கலாம், மேபி அது தப்பு தான், என்னோட தப்பு தான், பண்ணியிருக்கூடாதுன்னு அதை உட்காந்து கிளாரிட்டி பண்ண பார்க்குறாங்க. அப்போது ஒரு இடத்துல அவன் பாருக்காக ஸ்டாண்ட் எடுத்தோன்னே இந்த அம்மாவுக்கு வந்துடுது கோவம். அப்போ வந்து கையெடுத்து கும்பிட்டு அதெல்லாம் லைவ்ல வந்துச்சு, நாளைக்கு ஒன் ஹவரில் என்னென்ன வரும்னு தெரியல. அப்போ வந்து அவன் வந்து சமாதானப்படுத்துவான், இல்லை அது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு அவன் வந்து சால்ஜாப் சொல்ல வரான். அப்போ கையெடுத்து கும்பிட்டு போதும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி அவள் போயிடுறா அரோரா. அவள் போய் வெளில உட்காரும்போது தான் ஆதிரை சமாதானப்படுத்துறா அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு இடத்துல எல்லா மீம்ஸ்லாம் போடுறாங்க, கமருதீன் என்னை யூஸ் பண்ணிட்டான், கமருதீன் என்னை யூஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீ தானம்மா உன்னோட ஃபீலிங்ஸ் துஷார்கிட்ட தான் இருக்குன்னு சொன்னேன், கமருதீனை ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தானம்மா பார்த்த, அவனும் ஃப்ரெண்டுன்னு தானம்மா சொன்னான், அப்புறம் எதுக்குமா உனக்கு இவ்வளோ ஃபீலிங்ஸ் வருது, ஃப்ரெண்டு வந்து பேசுகிறான் பேசாமல் போகிறதுக்கான இவ்வளோ ஃபீல் பண்ணுவேன், லவர் பேசாமல் போனால் பிரேக்கப் ஆன பார்வே கம்முன்னு தான் இருக்காங்க, நீ வந்துட்டு ஏம்மா வந்துட்டு இவ்வளோ ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது இப்போ திடீர்னு துஷார் உள்ளே வந்தால் நீ துஷாரை என்னன்னு சொல்லுவ, பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவியா இல்லை ஃபீலிங்ஸ் இருக்கிற அந்த பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவியா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருதுன்னா, இன்னைக்கெல்லாம் லைவ்ல பாட்டு பாடிட்டே மேடம் வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க. நம்ம கிட்டத்தட்ட லவ் பிரேக்கப் ஆன ஃபீலில் தான் அவங்க இருக்காங்க, அது ஃப்ரெண்ட்ஷிப் பிரேக்கப் ஆன மாதிரி தெரில. அப்போ அந்த லவ் பிரேக்கப் ஆன ஃபீலில் பழைய பாய் ஃப்ரெண்டான துஷாரை வந்து பிக் பாஸ் உள்ளே விடுவாரா, விட்டால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே கிண்டலாக பேசுகிறாங்க. சபரி எல்லாருமே வந்து ஆ அது துஷார் வரணும் தான் நீ சொல்கிற புரியுது எனக்கு அப்படி இப்படின்னும் போது, ஆமாம் நம்ம சொல்லிட்டாலும் செஞ்சிட்டாலும் சிக்கன் கொடுக்கலாம், உனக்கெல்லாம் சிக்கன் கொடுக்குறதே பெரிய விஷயம்னு பிக் பாஸ், இதில் எங்கே அவனை விட போகிற அப்படின்னா எனக்கு புரியல. நீ சரி நீ துஷார் போனோடனே கேம் ஆட ஆரம்பிச்சிட்ட, என்ன கேம் ஆடின, கமருதீன் கூட கேம் ஆடின, அவன் என்ன பண்ணா உங்கள் ரெண்டு பேரையும் வச்சு அவன் ஒரு கேம் ஆடினா. ஸோ துஷார் இன்னசென்ட்டு, நீ அவனை மேனிப்புலேட் பண்ணி ஒரு கேம் ஆடி அவனை வெளில அமிச்சிட்ட. கமருதீனையும் நீ முட்டாளுன்னு நினச்சியா, அவன் ரெண்டு பொண்ணுங்களை வச்சு வண்டி ஓட்டுன்னு நினச்சான், அவன் எவ்வளோ கேடி தில்லாலங்கடியாக இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இந்த மக்கு பொண்ணு பாரு தான் வந்து அவன் பின்னாடி வந்துட்டு அவனுக்கான ஒரு விஷயத்தை அட்ராக்ஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கே தவிர அவனும் வந்து ஒரு லவ் கண்டென்ட்டுக்காக தான் இதையும் யூஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லும்போது, இதில் அவங்க ரெண்டு பேருமே லவ் கண்டென்ட்ன்றது கூட அவங்களுக்கான பர்சனல், ரெண்டு பேருமே இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பை மீறி ஒன்று இருக்குது, நாங்கள் வெளில போய் பேசுவோம் பேச மாட்டோம், இல்லைனா வந்து வெளில போய் எப்படி ஒருத்தர் மைண்ட் செட் மாறுதுன்றதுல ஒரு தெளிவு இருக்காங்க. இது வந்து கேமாக கேமாக பார்க்கலாம், வெளியில் போய் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பேசிக்கலாம், வேணும் வேணான்றதுல அவங்க ரெண்டு பேர் தெளிவாக இருக்காங்க. நீ உள்ளுக்கும் உண்மையாக இல்லாமல் அரோரா, வெளிக்கும் உண்மையாக இல்லாமல் வெளியில் ஒரு பாய் ஃப்ரெண்டும் வச்சுக்கிட்டு துஷாரையும் நீ ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லிட்டு அது என்ன மாதிரி கேமா? அப்புறம் என்னது சொல்கிறது, நீ பேசலனா போ, எனக்கு வந்து கானுக்குட்டி இருக்கான், விக்ரம் இருக்காரு, கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது, இங்கே இருக்க ஜென்ஸ் எல்லாருமே என் கூட ஸ்வீட்டாக தான் இருக்காங்க, இல்லை எல்லா கண்டஸ்டன்ஸுமே என்கிட்ட ஸ்வீட்டாக தான் இருக்காங்க, பாரு மட்டும்தான் என்னை வந்து இப்படி டார்கெட் பண்ணுறானா, பாரு உன்னை மட்டும் டார்கெட் பண்ணலமா, அவள் எல்லார் கூடயும் கேம் ஆடுறா, நீயா நானான்னு போட்டி எல்லாருக்குமே அந்த வீட்டில் இருக்கும் அப்படின்னா அதை வெளிப்படையாக அவள் காட்டுறா, மற்றவங்க உள்ளுக்கு காட்டுறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அப்படின்னும் போது இந்த இடத்துல எனக்கு என்னென்னா பாரு கேமை லூஸ் பண்ணிடாமல் இருக்கணும் இந்த கமருதீனை நம்பி. கமருதீன் வந்து பாரு இப்போ திருப்பி அவன் கொஞ்சம் அதாவது அரோரா கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லி அடுத்த நிமிஷமே அவனு அவன்கிட்ட கேமரா வந்து பாரு கிட்ட வருதுன்னா டக்குன்னு டபுள் மீனிங்கில் எஃப்ஜே வந்து கமருதீன் கிட்ட பேசுறதும் கமருதீன் வந்து எஃப்ஜே கிட்ட பேசுறதும் நடுவில் அந்த பொண்ணு இருக்குது பாருன்னும் போது இந்த இடத்த தான் பாரு அவாய்ட் பண்ணணுமோ, இதனால் அவ அவள் இமேஜ் திருப்பி ஏற்கனவே டேமேஜ் ஆகி இப்போ தான் கொஞ்சம் மேலுக்கு வரானா திருப்பி டேமேஜ் ஆகுமோ அப்படிங்கிற இடத்துல அவள் தெளிவாக சொல்கிறா, கேம் மட்டும் ரெண்டு பேரும் கான் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா பாரு கமருதீனோட கேம் வந்து பாருவால் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு வினோத் அமித்லாம் சொல்லும்போது நான் அவங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அவ அவங்ககிட்ட சொல்லிடுறேன். அவனும் அவனும் வந்து ஓகே என்னோட கேம் உன்னால் டிஸ்டர்ப் ஆகுதுன்னா ரெண்டு பேருமே அதை அவாய்ட் பண்ணிட்டு பண்ணலான்னு சொல்லும்போது இப்போ அரோரா கிட்ட சண்டைன்னு திருப்பி வந்து நீ வந்து உட்காந்துருக்க பாரு கிட்டன்னும் போது அப்போ பாரு கேம் மட்டும் டிஸ்டர்ப் ஆகாதானா, அதை டிஸ்டர்ப் ஆகுது ஆகலன்ற அறிவு பாருவுக்கு இருக்கணும். ஸோ இப்போ வந்து வந்திருக்க அந்த ஜமீன்தார் டாஸ்கில் கூட இவன் ஓவர் அட்வான்டேஜாக ஏதாவது எடு எடுக் எடுக்கிறதோ கேரக்டர் பேஸ் பண்ணுறேன்னு சொல்கிறதோ இல்லை டபுள் மீனிங் பேசுகிறதோ அந்த பொண்ணை தான் ஆப்வியஸாக அஃபெக்ட் பண்ணும். அந்த பொண்ணோட கேம் தான் அவ வந்து அவளோடது அந்த ஜோன்லேருந்து அவள் ஜோன் அவுட் ஆயிடுவா அந்த கேம் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து அப்படின்னு சொல்லும்போது இதில் ரொம்பவே உஷாராக பாரு இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் அரோரா பேசுகிறா பேசலாம் அவ இஷ்டம், அவன் அவகிட்ட போய் அவன் கமருதீன் பேசுகிறான் பேசலான்றது அவ இஷ்டம். ஆனால் பாரு வந்து இதில் தன்னோட கேம் ஃபோக்கஸை லூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் எங்களுக்கான விஷயமா இருக்குது. அது எப்படி போகுமோ தெரில. ஆனால் அரோரா கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் உண்மைதான். அதே மாதிரி கமருதீன் இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பாரு சைடு எனக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னும் போது அரோரா கிட்ட நீ சண்டை போட்டுட்டு வந்துட்ட, ஆனால் நீ இதே ஸ்டாண்டில் தெளிவாக இருப்பியா, அடுத்த வாரம் திருப்பி மாறுவியா அப்படின்னு சொல்லும்போது கமருதீனும் எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னா அப்போ அந்த இடத்துல யார் சரி தப்பு அப்படிங்கிறத மீறி இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, ஜனங்க இதை பார்க்குறாங்க, கொஞ்சமாவது சென்ஸோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்க வேண்டிய அடல்ட்ஸ்க்கு இருக்க வேண்டிய புரிதல் அப்படிங்கிறத தவிர எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முடிஞ்சால் அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுதான் வந்து வீடியோக்கான ரீச்சை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி கண்டினியூஸாக கமெண்ட்ஸ் பண்ணுற ரெகுலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. அப்புறம் எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை தீப தீபம் விஷஸ் அட்வான்ஸாகவே நான் சொல்லிடுறேன்.
அப்புறம் வந்து நேற்று நடந்த அந்த டிபேட் டாஸ்க் இருக்குது இல்லைங்களா, பட்டிமன்ற டாஸ்க்கு, இதில் வந்து நான் அரோரா சைடு வந்தோடனே அரோரா பாய்ஸ் சைடு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினேன். ஆனால் அல்டா உல்டாவாக அது அப்படியே கேர்ள்ஸ் சைடுக்கு மாறிடுச்சு. அது ஏன் அப்படின்னு யோசிச்சா அதுக்குள்ளே இருக்க பாலிடிக்ஸாக எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த டாஸ்க்கெல்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி நாமினேஷன் முடிஞ்சோடனே தான் அந்த டாஸ்க் ஆரம்பிச்சது. ஸோ நாமினேஷன் முடிஞ்சோடனே தான் கமருதீனுக்கும் அரோராக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. அப்போது கமருதீன் வந்து பாருக்காக பேசினது அரோராக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கேப்பில் அரோரா வந்து ஜட்ஜ் ஆகிட்டாங்க இந்த சைடு, அந்த சைடு கமருதீன் ஜட்ஜ் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த டாஸ்க்கை பண்ணாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் அரோராக்கு கமருதீன் மேலே ஒரு கோவம் வந்துருச்சு. இல்லை கமருதீன் பாருக்காக தான் ஸ்டாண்ட் எடுக்கிறான் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இவன் இவ்வளோ நாளில் அவனுக்கான அந்த ட்ராப்பை போட்டோம், அவனுக்கு வந்து பாரு மேலே தான் ஒரு அட்ராக்ஷன் இருக்குது, இவளை ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் பார்த்தான், அந்த அந்த லைன் அது அப்படியே தான் இருக்குன்னு இவளுக்கு தெரிஞ்சோடனே இவளால் என்ன சொல்கிறது, ஓப்பனாக சொல்லணும்னா இவளோட வசத்துக்கு கமருதீனை கொண்டு வர முடியல. அவன் அட்ராக்ஷனுன்றது பாரு கிட்ட தான் இருக்குது, நீ ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான்றதுல தான் அவன் ஸ்டெடியாக இருக்கான்னும் போது இந்த இடத்துல ஏதோ ஒரு சிம்பத்தியை க்ரியேட் பண்ணி கேர்ள்ஸ்க்கான அட்டென்ஷனை தன் பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்திருக்காங்க அரோரா. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த இடத்துல கேர்ள்ஸ்க்கு எதிராக வந்து சொல்கிறத விடவும் கேர்ள்ஸ்க்கான பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக நான் ஜட்ஜு, அதனால அவங்க ஜட்ஜுக்கு போய் ஃபஸ்ட்டு திவ்யாவிடமும் போய் ஜட்ஜுக்கு நான் நிற்கிறேன் நிற்கிறேன்னு சொன்னது அரோரா தான் போது அவங்க மைண்ட் கால்குலேஷனுக்குள்ளே தான் அந்த டாஸ்கில் போயிருக்காங்க. ஜட்ஜாக போயிட்டு கேர்ள்ஸ்க்கான சைட் ஸ்டாண்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தான் வந்து கமருதினால் பாதிக்கப்பட்டேன், கமருதினால் தான் என்ன என்னை வந்து கமருதீன் யூஸ் பண்ணிட்டான் அப்படிலாம் சொல்லும்போது கேர்ள்ஸ் சைட்லேருந்து சிம்பத்தி வரும். ஸோ பாரு மேலே இவ்வளோ நாளாக பாரு பாரு தான் எங்கள் ரெண்டு பேர் லவ்வையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் ப சொல்லிட்டு பாருக்கு ஒரு ஒரு சிம்பத்தி ஒரு இடத்துல வந்திருக்கும் இல்லைங்களா. ஸோ கமருதீனும் பாருவும் ஒன்று பண்ணுறாங்க, நடுவில் வந்து அரோரா டிஸ்டர்ப் பண்ணிட்டா டிஸ்டர்ப் பண்ணிட்டான்னு பாரு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்றது மீறி இதை அப்படியே இப்போ ரிவர்ஸ் அடித்து இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிறதுல பாரு டிஸ்டர்ப் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி அதான் சொல்கிறேனே, அது அந்த பிளேட்டை மாற்றி போடுறதுக்கான ஒரு விஷயங்களாக இவங்க வந்து அந்த சிம்பத்தியை க்ரியேட் பண்ணுறதுக்கு அந்த விக்டிம் கார்டை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த டிபேட்டை வந்து பெண்கள் அணி வின் வின் பண்ணுச்சுன்னு சொன்னாலுமே இந்த இடத்துல எனக்கு வர பெரிய டவுட் என்னென்னா, நீங்கள் பெண்கள் அணி வின் பண்ணுச்சுன்னு சொன்னது ஓகே, ஒருவேளை அந்த இடத்துல வந்து ஆண்கள் வந்து அரோரா வந்து தங்களுக்கு யூ தங்களுக்கான விஷயமா தான் வந்து அரோரா டிசைட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் அது கண்டிப்பாக கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல போயிருக்கணும். ஆனால் அரோரா அவங்க கேம் அந்த இடத்துல ஆடினதுனால பாய்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் பேசாமல் கேர்ள்ஸ்க்கான அந்த அட்டென்ஷனை தன் பக்கம் திருப்பணும், தனக்கான ஒரு சிம்பத்தி கார்டை ப்ளே பண்ணுன்றதுல தெளிவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அழுதாங்க. அரோரா வந்து இவன் வந்து கமருதீன் வந்து என்னை யூஸ் பண்ணிட்டான்னு சொன்னதெல்லாம் அதுக்கப்புறம் நடந்தது, நைட் லைவ்ல நடந்தது, இந்த டாஸ்க்கு அப்புறம் தான் எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு இடத்துல விக்ரம் கேட்பான், நாங்களும் நல்லா தானே பேசணும். ஏன்னா டாஸ்க்லேயே வந்து விக்ரம் பேசின ப்ரோமோலாம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அந்த பூண்டு தோல் போட்டது டாஸ்க்குள்ளே, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பிக் பாஸே மதிக்காமல் இருந்தது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பேசும்போது அது டாஸ்க்குள்ளே வந்தது, அதை கன்சிடர் பண்ண முடியாது. அதே மாதிரி எஃப்ஜே பாத்ரூம் க்ளீன் பண்ணது அந்த ஹோட்டல் டாஸ்கில் வந்தது அப்படின்னு சொல்லும்போது அது டாஸ்க்குள்ளே வந்தது, அதை கன்சிடர் பண்ண முடியாதுன்ற மாதிரி உங்கள் ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்னு சொல்லும்போது அப்போ அது டாஸ்க்குள்ளே வந்தால் கன்சிடர் பண்ண முடியாதுன்னா அது எதுக்கு என்ன அவ்வளோ நேரம் கத்த விட்ட அப்படின்னு விக்ரம் கேட்பான். அது எப்படி நான் சொல்ல முடியும், நீங்கள் பேசுகிறீங்க, உங்கள் வாதத்தை வைக்கிறீங்க, அதை தான் நான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது விக்ரம் பல்ப் வாங்கின மாதிரி தான் இருக்கும் அரோரா கிட்ட. ஏன்னா அரோரா தான் ஜட்ஜாக வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்னது விக்ரமும் பாய்ஸ் குரூப்பும் தான்னா அந்த அரோரா பாய்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணாமல் கேர்ள்ஸ் சைடு ஆடினது அவங்க கேமை அவங்களுக்கான பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க ஆடினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ட்விஸ்ட்டை பாய்ஸ் எதிர்பார்க்கல. ஒருவேளை அந்த இடத்துல பாரு இருந்திருந்தாங்கன்னா நீ இப்படி பேசுனே அப்படி பேசுனேன்னு அப்படியே எகிரிட்டு எகிரிட்டு வந்திருப்பாங்க எல்லா ஜென்ஸும். அது அமித் ஆகட்டும், வினோத் ஆகட்டும், எஃப்ஜேவாகட்டும், எஃப்ஜேலாம் அவ்வளோ எகிரிட்டு வந்திருப்பான். இப்போ கூட அரோரா இந்த சொன்னோன்னே கொஞ்சம் எகிர்னா அதுக்கப்புறம் அமித் வந்து எல்லாருக்கும் போய் ஷேகன் கொடுத்துட்டு ஓகே இது டாஸ்க் ஃபன்னாக விட்டுலாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் விக்ரமுக்கும் எஃப்ஜேக்கும் உள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேளை அங்கே பாரு ஜட்ஜாக வந்திருந்தா இவனுங்க சும்மா விட்டுருக்க மாட்டானுங்க, எகிரிட்டு எகிரிட்டு போய் அவகிட்ட சண்டை போட்டிருப்பான், இது எப்படி சொல்லுவேன் அதை எப்படி சொல்லுவேன். ஆனால் அரோரா அந்த இடத்துல ஜட்ஜை மாற்றி சொன்னோன்னு ஐ மீன் இவங்க எதிர்பார்க்குற அந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லாமல் இவங்களுக்கு ஃபேவராக ஒன்று சொல்லன்னு தெரிஞ்சுமே பொட்டி பாம்பாக எல்லா ஆம்பளைங்களும் அடங்கிட்டாங்க, யாருமே வாயே திறக்கலை. ஸோ இது பிளான் பண்ணி தான் அரோரா பண்ணுறா அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஸோ நீங்கள் அரோராவை ஒரு மாதிரியும் பாரு ஒரு மாதிரியும் அந்த வீட்டில் இருக்க கண்டஸ்டன்ஸ் மட்டும் இல்லை ஜென்ஸ் எல்லாருமே பார்க்குறீங்கன்னும் போது ஸோ அரோரா கிட்ட பொட்டி பாம்பா அடங்குற நீங்கள் பாரு கிட்ட மட்டும் வீரத்தை காட்டிட்டு எகிரிட்டு எகிரிட்டு வரீங்களேன்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன் மேல் ஹோஸ்ட்டுமே அதை தான் பண்ணுறாரு, அரோராக்கு ஒரு நியாயம் பாருக்கு ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லும்போது இது இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இந்த இந்த டாக்ஸிக் கண்டினியூ ஆகுமோ தெரில, பார்க்கவே கடுப்பாக இருக்குது கைஸ். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை முடிஞ்சால் கிளிக் பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் வியூஸ் ஏறினா தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும் பேசுகிறதுக்கு. So thank you guys.